Welcome to SK real estate. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்ற அன்பு உள்ளங்களுக்கு என்னோட இனிய மாலை வணக்கம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பாப்புலேஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏங்க எங்கள் ஊருக்கு வாங்கன்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கார் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துல இருந்துங்க ஜஸ்ட்டு ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா மேட்டுக்கடை ஏரியாவிலிங்க. மேட்டுக்கடையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா அருமையான லேண்டு, 5 ஏக்கரை 20 சென்ட்டுங்க. ரோடு பேஸு மெயின் ரோட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். பாருங்க, காப்புனா செஞ்சேரி மலை ஏரியாவிலாம் போனீங்கன்னா கூட இது மாதிரி தோப்பு வாங்க முடியாதுங்க. மரத்தில் ஒவ்வொரு மரத்துலேயும் அப்படியே காய்ங்க கொத்து கொத்தா கொத்து கொத்தா தொங்குதுங்க. 5 ஏக்கரை 20 சென்ட்டுக்கு என்னென்ன சௌகரியம் இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக காட்டுறேன். கண்டிப்பாக வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். அங்கே அந்த வெள்ளைக்கல் இருக்குது பாருங்க, அதுலேருந்துங்க பக்கத்தில் எல்லாமே சாலைங்க பாருங்கள். இது ஃபுல்லாக ரோடு ஃபேஸுங்க. அப்படியே பூமிக்குள்ளே போகலாங்க. என்னென்ன சௌகரியம் வேணுமோ எல்லா சௌகரியம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு போரு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு, ஊர், வில்லேஜுக்கு நியர்பையில் இருக்குது. நல்லா எப்போயுமே போக்குவரத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாங்க. கம்ப்ளீட்டாக கேட் வால் சிஸ்டம். எல்லா மரத்துக்குமே அழகாக சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க. மரத்தில் காப்பு எந்த அளவுக்கு சொப்பி கிடக்குதுன்னு பாருங்க. சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸுங்க. கரெக்டாக வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. ஆர்சி பில்டிங்கு, அவுட் சைட்லேயே பாத்ரூமு, வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற தனி ஸ்டெப்பு, முன்னாடி கொஞ்சம் வாழை, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி பில்டிங் பாருங்க. மேலே ஏற சைடில் ஸ்டெப்பு, அவுட் சைடு பாத்ரூமு. நல்ல முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து அந்த ஒரு சிமெண்ட் ஷீட் போட்டிருக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து லாஸ்ட்டு டெட் எண்டு போகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தடம் போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் கார்லேயே வந்து பூமியை சுற்றி போய் வந்துக்கலாம். மரம் எல்லாமே எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்க. ஒரு மரத்துலேயும் கூட நீங்கள் இந்த நோய்ங்கிறது சொல்லவே முடியாதுங்க. அப்படியே நல்ல பச்சை பசேன்னு எல்லா மரமுமே இதே மாதிரி தான் இருக்குங்க. அப்படியே பூத்து குலுங்குன்னு சொல்லலாம். ஒரு மரத்தையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. பணம் காசு ரெண்டாவதுங்க, பூமி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது சூப்பரான லேண்டு. மரத்துக்கு எல்லாமே வயசு அளவான வயசு தானுங்க. எல்லா மரமே நல்லா காப்புங்க. உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் கொய்யா மரம் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா பாருங்கள். கொஞ்சம் அன்சைடில் வந்து பலா மரம் போட்டிருக்கிறாங்க. எல்லா மரத்துலேயுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் கூட கேட்கல, என்னங்க செலக்டாக வீடியோ எடுத்து போட்டிங்களான்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா மரமே இந்தளவுக்கு காப்பு இருக்குதுங்க. வீட்டில் இருந்துங்க வீடு வந்து கன்னி மூலையில், கிணறு வந்து ஜலமூலையில். வாங்க அப்படியே கிணத்தையும் பார்த்துடலாம். இது ரெண்டாவது போருங்க. 800 அடி ஓட்டிக்கிறாங்க. சப்புல அருமையான தண்ணி. 2 சர்வீஸ் வந்துடும் நம்ம பூமிக்குள்ளேயே. அந்த 5 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு 2 சர்வீஸ் வந்துடும். கருங்கல்லே பாம்பேரி கட்டிக்கிறாங்க. அந்த காலத்து டைப்பில் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
90 அடி ஆழங்க. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இந்தளவுக்கு மேலால் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெடி வெடி ஓட்டினீங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் தண்ணி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுங்க. அந்தளவுக்கு தண்ணி சௌகரியம் அருமையான தோப்புங்க. இந்த தோப்பெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பூமி வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. 90 அடி ஆழமாக்குங்க இந்த கிணறு. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு நீங்கள் பூமியை வாங்க முடியாதுங்க. ஏக்கர் 1 கோடி சொன்னாலுமே வந்து இதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு காப்பு, அருமையான காப்புங்க. கண்டிப்பாக பூமி பார்த்தீங்கன்னா நீங்கள் விலையெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கலாங்க, முதல்ல வாங்க சிட்டிங் போகலான்னு சொல்லுவீங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான லேண்டு. கரெக்டாக பல்லடம் டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டரில் மெயின் ரோட்டு மேலே லேண்டுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு 4 பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். தெளிவாக லேண்டு தொலாவிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூமி விட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.